ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டாக்டர் இருந்துட்டு நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மறுபடியும் வந்து செக்கப்புக்கு வந்து வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடர்கிட்ட வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதி வந்து கொடுத்துருந்தாருங்க. அந்த பேப்பரையும் வந்து சுடர் வந்து வீட்டுக்கு வந்து தனியாக அவங்களுக்குன்னு வந்து ஒதுக்கப்பட்ட ரூமில் வந்து உட்காந்து வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து படித்து முடிக்கிறாங்க. கரெக்டாக வந்து யார் வந்து உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மனோகர் வந்து வந்துடுறாரு. என்னம்மா நீ வந்து எனக்கு தெரியாமல் வந்து ஏதோ வந்து மறைக்கிறியே, என்ன அந்த பேப்பரு, என்ன அது காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, எதுக்காக வந்து நீ வந்து கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கத்தி கூச்சல் வந்து போட்டுறாங்க. கூச்சல் வந்து போட்டால் வந்து என்ன ஆகும், அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம மனோகருக்கு தான் வந்து சாதகமாக வந்து முடியும். அப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவ வந்து ஏதோ ஒரு பேப்பரை வந்து வச்சுருந்தா அந்த பேப்பரை வந்து கொடு, நான் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு கொடுக்காம இவ வந்து வாயில் வந்து போட்டு வந்து மின்னுட்டா, இவ வந்து முழுங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து சொல்லி சொன்னால் அப்போவே வந்து எல்லாருக்குமே வந்து டவுட் வந்து உண்டாயிடும். ஸோ அது வந்து இது பண்ணாமல் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என்னை விடு விடு அப்படின்னு மட்டும் வந்து இவங்க வந்து சொல்லிகிட்ருக்காங்க. யார் சுடர் வந்து சொல்லி சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் மனோகர் வந்து விடுற மாதிரி வந்து தெரில. எனக்கு வந்து இப்போ வந்து உண்மை வந்து தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்காங்க. சரி ஓகே, இந்த விஷயம் வந்து எப்படி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு கதிரேசன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏன்னா வந்து டாக்டர் வந்து ஏற்கனவே வந்து நாளைக்கு வந்து செக்கப்புக்கு வந்து மறுபடியும் வந்து வந்துருங்க, அப்போ தான் வந்து எனக்கு வந்து கிளாரிஃபையாக வந்து என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து ஏற்கனவே வந்து சொல்லி அனுப்பிச்சார். அப்போது வீட்டுக்கு வந்து என்ன டிஸ்கஷன் போகும், நாளைக்கு வந்து போகலாமா வேணாமா, இல்லை வந்து நாளைக்கு வந்து போகிறதா, இல்லை வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்குறதா, அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறதா, இல்லை ஏதாச்சும் ஒன்று இசிஜி பண்ணுறதா, ஏதோ ஒன்று பண்ணுறதா வந்து நம்ம வீட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்துட்டாங்க. சரி ஓகே, வந்தவங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டுக்கு வந்து வந்தவங்க இப்போ வந்து நம்ம மல்லிக்கிட்ட வந்து மல்லியும் கதிரேசனும் வந்து பேசிக்கிறாங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுடரும் வந்து உக்காந்துட்ருக்காங்க. சுடர் என்கிற ரேணுகா வந்து அப்படியே பீதியில் வந்து உக்காந்துட்ருக்காங்க. என்ன இவ வந்து ஏதோ வந்து பண்ண வரா, குண்டை வந்து தூக்கி போட வரா அப்படின்ற மாதிரி வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, அப்படி வந்து உக்காந்துட்டு இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு சாதகமாக வந்து எதுவும் வந்து நடக்க போதா, இல்லை வந்து அவங்களுக்கு எதிராக வந்து நடக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து எதிராக வந்து நடக்கிறதுக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்து சான்சஸே வந்து கிடையாது. ஏன்னா சுடர் வந்து ரொம்ப டீப்பாக போய் தான் வந்து கண்டிப்பாக வந்து தோக்க போகிறாங்க. அது யார்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கிட்ட தான் வந்து தோக்க போகிறாங்க. கதிரேசனை வந்து தோக்கிறதுக்கு வந்து அவர் வந்து ஏற்கனவே வந்து தோற்றுக்கிட்டு தான் வந்து இருக்கார். ஆனால் மறுபடியுமே வந்து இந்த வா இவங்களுக்குள்ளே இருக்கிற இதுக்கு நம்ம மல்லியை வந்து பிடிச்சி வந்து இழுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து மல்லி தான் வந்து உங்களை வந்து கண்டுபிடிக்க போகிறது. அதுவும் இல்லாமல் நீ வந்து உண்மையான ரேணுகாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து தெரிவிக்க போகிறாங்க.
அதில் வந்து சில பல சிக்கல்கள், பல பல பிரச்சனைகள்லாம் வந்து விஜய்க்கும் மல்லிக்கும் அதுக்கப்புறம் கதிரேசன் இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஏற்படும். அப்படி இருக்கும்போது அவங்க யாருமே வந்து நம்ப போகிறதில்ல. இது வந்து ரேணுகா தான் ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்க போகிறாங்க. ஆனால் கடைசியில் வந்து இவ வந்து ரேணுகா இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும்போது மல்லியை வந்து புரிஞ்சிக்க போகிறாங்க. இப்படி தான் வந்து நடக்க போகுது. ஆனால் இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நாளைக்கு வந்து டாக்டர் வந்து வர சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுடருமே வந்து இருக்காங்க, தீர்மானமாக வந்து இருக்காங்க. நாளைக்கு போயிட்டு வந்து எல்லாம் டீலை வந்து பேசி முடிச்சுட்டு வேறு எங்கேயும் வந்து கூட்டிகிட்டு போயிடாதீங்க, இங்கேயும் வந்து கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்காங்க. சரி ஓகே, அப்படியே வந்து பிளானை வந்து போட்டாலுமே வந்து எங்கேயும் வந்து போகாமல் வந்து இருப்பார். ஏன்னா கதிரேசன் கிட்ட வந்து இருக்கிறது நீ எப்படியாச்சும் வந்து என் புள்ளையை வந்து நான் வந்து சரி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கிற ஒரே ஆள் அவர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவர்கிட்டேருந்து வந்து நீ வந்து கண்டிப்பாக வந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து நல்லா தெரியும். அப்படி வந்து பார்த்தேன்னா கண்டிப்பாக வந்து மாட்டிக்க போகிற. எப்படி வந்து மாட்டிக்க போகிற? நீ வந்து நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போனால் எல்லாருமே வந்து போகணும், உனக்கு வந்து ஸ்கேன் எடுத்து வந்து பார்க்கணும். ஆனால் நீ வந்து ஹாஸ்பிட்டல் வந்து வரப்போகிறதில்ல, நாங்கள் மட்டும்தான் வந்து போக போகிறோம் அப்படின்றம்போது என்னுடைய ஆள் வந்து வருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. டாக்டரும் வந்து அந்த வாசுதேவனும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. சரி ஓகே வெயிட் பண்ணிட்டோம், அந்த பொண்ணு வந்து வரும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டீல் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் ரஷ்யா போகிறதும் வந்து கேன்சல் பண்ணிட்டேன், எதுக்காக உங்களுக்காக வந்து கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லுவாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கண்டிப்பாக வந்து அப்படி தான் வந்து சொல்லி சொல்ல போகிறாரு. ஏன்னா வந்து ரஷ்யா போகிறதே வந்து பணத்துக்காக தான். மறுபடியும் அந்த பணம் தான் வந்து இங்கேயே வந்து கோடிக்கணக்கில் வந்து கிடைக்கும்போது நம்ம வந்து எதுக்காக வந்து அவ்வளோ தூரம் வந்து பயணிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவரும் வந்து யோசிக்குவார். கண்டிப்பாக வந்து கதிரேசன் கிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து பணம் இருக்கிறதுனால தான் வந்து அப்படி வந்து பண்ணுறாங்க. அப்போது கதிரேசனும் மல்லியும் வந்து என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அப்பா நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுல வந்து ஒரு சிக்கல் இருக்குது. ஸோ என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து விஷயம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அக்காவை வந்து கூட்டிகிட்டு போக தேவையில்ல, நம்மளே வந்து போய் அவரை வந்து நேரில் வந்து பார்த்து பேசிட்டு வந்துடுவோம் ஏன் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகாமல் எதுக்காக வந்து இவன் வந்து இந்த மாதிரி வந்து பிளானை வந்து போட்டுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுங்க. கண்டிப்பாக வந்து இந்த சுடரை வந்து எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிக்கணும். இவ வந்து சுடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கணும், ரேணுகா இல்லை அப்படின்றதையும் வந்து கண்டுபிடிக்கணும். அப்படி வந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து இவங்களால வந்து அந்த வீட்டில் வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்க முடியும். மற்றபடி வந்து பிரச்சனையோடு தான் நீங்கள் வந்து வாழ போகிறீங்க மல்லி. பிரச்சனை இல்லாமல்லாம் உங்களை வந்து கண்டிப்பாக வந்து விட மாட்டாங்க. ஏன்னா வந்து பிரச்சனைக்கும் உங்களுக்கும் வந்து ரொம்பவே வந்து சிங்க் ஆகுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பிரச்சனையோடு தான் வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டேரக்டரும் வந்து பயங்கரமாக வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காரு. ஸோ அதனால் வந்து இந்த இவ்வளோ குதூகலம் வந்து போயிட்டுருக்கு, எங்கே போயிட்டார் வந்து விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து கேள்வி வரும். அவர் எங்கே போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.